பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ இல்ல அதுக்கப்புறமோ ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா செங்கோல் வைக்கலாமே. இது நம்ம தமிழர் பாரம்பரியம் தானே. இந்த காலத்திலே இந்த மன்னர்கள் செங்கோல் வைத்து தான் ஆட்சி புரிந்து வந்தார்கள். ஆனா மன்னர் ஆட்சியா அப்படின்லாம் கேட்காதீங்க. அப்படியே வாரிசு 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 அப்படின்னு பதவிக்கு வந்துட்டு மன்னர் ஆட்சியை பத்தி கேட்கறதுக்கு இங்க யாருக்குமே வந்து யோகியதை கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். செங்கோல் அப்படின்றது அந்த நீதி வழுவா ஆட்சி முறை அப்படின்றதுக்கான அடையாளம். ஏங்க இன்னைக்கும் பல மாநகராட்சியில மேயர்களுக்கு செங்கோல் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க? நீ இன்னும் திடீர்னு பொங்குறாரு மதுரை எம்பி, செங்கோல் வந்து அப்படியே பெண்களை அடிமைப்படுத்தியது அப்படின்னு தாராளமா வைக்கலாம், தப்பே கிடையாது. ஏன் நம்ம துரை வைகோ அவரே வந்து இதை நம்ம பாரம்பரியம்னு சொல்லிட்டாரு. கவனிச்சீங்களா நீங்க? இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன்லயே ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைன் ரஷ்யா வார்ல ஹங்கேரியோட கருத்து ஒரு மாதிரி இருக்கு, போலந்துடைய கருத்து ஒரு மாதிரி இருக்கு. இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் அப்படின்ற விஷயத்திலே வந்து ஒரு பெரிய பிளவு இருக்கின்றது யூரோப்பியன் யூனியன் நாடுகளுக்குள்ள. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் நல்ல வளமான ஒரு நாடுங்க. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு காலனி ஆதிக்க நாடாக இருந்தது. சோ நாங்க எப்படி இருக்கோமோ நீங்களும் அப்படியே இருக்கணும் அப்படின்னு திணிக்கிறது வந்து வேலைக்காகாது. ரஷ்யா அப்படின்னு வரும்போது இன்றைக்கு வந்து ரஷ்யா நமக்கு எவ்வளவு தேவையோ அதை விட நாம ரஷ்யாவுக்கு ரொம்பவே தேவை. அதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்து யாரும் ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னாங்க. இந்த யூரோப்பியன் யூனியன் நாடுகள்லாம் கம்முன்னு வாயை பொத்திங்கன்னா சரிங்க எஜமா அப்படின்னு இருந்தாங்க. ஆனா இந்தியா சொல்லிட்டாங்க, எங்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் நாங்க செய்வோம் அப்படின்னு. அமெரிக்காவுக்கும் நாம நட்பு, ரஷ்யாவுக்கும் நாம நட்பு. அவங்க ரெண்டு பேருக்கு சண்டையா இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே நாம இப்ப தேவையாக இருக்கின்றோம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
தமிழகம் வந்திருந்த மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் வந்து குறிப்பிட்டு இருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக வெற்றி பெற்ற உடன் சட்டமன்றத்தில் செங்கோலை வந்து நாங்கள் வைப்போம் அப்படின்னு சொல்லி உறுதி தெரிவித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட், தாராளமா வைக்கலாமே. இப்போ பாராளுமன்றத்துல வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ இல்ல அதுக்கப்புறமோ ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்கன்னா செங்கோல் வைக்கலாமே. இது நம்ம தமிழர் பாரம்பரியம் தானே. அந்த காலத்திலே இந்த மன்னர்கள் செங்கோல் வைத்து தான் ஆட்சி புரிந்து வந்தார்கள். நான் மன்னர் ஆட்சியா அப்படின்லாம் கேட்காதீங்க. எல்லாம் வந்து அப்படியே வாரிசு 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 அப்படின்னு பதவிக்கு வந்துட்டு மன்னர் ஆட்சியை பத்தி கேட்கறதுக்கு இங்க யாருக்குமே வந்து யோகியதை கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செங்கோல் அப்படின்றது அந்த நீதி வழுவா ஆட்சி முறை அப்படின்றதுக்கான அடையாளம். ஏங்க இன்னைக்கும் பல மாநகராட்சியில மேயர்களுக்கு செங்கோல் கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க? எத்தனை அரசியல் தலைவர்களுக்கு வீரவாள் பரிசளிக்கும் விழா பார்த்திருக்காங்கல்ல, கேடயம் பரிசளிக்கும் விழா பார்த்திருக்காங்கல்ல. ஏன் எத்தனை தலைவர்களுக்கு செங்கோலை பரிசா கொடுத்துக்கிறாங்க? அப்போ இதெல்லாம் வந்து மன்னராட்சியின் அடையாளங்கள் கிடையாதா? ஏங்க கிரீடம் வச்சு பாத்துக்கிறீங்களா நீங்க? ரூபா நோட்டுல செஞ்ச கிரீடம், மலர் கிரீடம், இந்த மாதிரி எல்லாம் வந்து தலைவர்களுக்கு வச்சுக்கிறாங்கல்ல.
அப்ப இதெல்லாம் மன்னராட்சியின் அடையாளங்கள் கிடையாதா? அதுக்கு மட்டும் ஏன் வந்து வாயை மூடின்னு தோழமை சுட்டு கூட கொடுக்காம இருந்தீங்க? இன்னும் இன்னும் திடீர்னு பொங்குறாரு மதுரை எம்பி, செங்கோல் வந்து அப்படியே பெண்களை அடிமைப்படுத்தியது அப்படின்னு. தாராளமா வைக்கலாம், தப்பே கிடையாது. ஏன் நம்ம துரை வைகோ அவரே வந்து இதை நம்ம பாரம்பரியம்னு சொல்லிட்டாரு, கவனிச்சிங்களா நீங்க?
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யா, ஆஸ்திரியா போன்ற நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார். குறிப்பாக நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின்பு ஆஸ்திரியா செல்லும் இந்திய பிரதமர் என்ற ஒரு செய்தியை உலக மக்கள்லாம் வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு பயணமாக அமைந்திருந்தது. இந்த பயணத்தின் முக்கிய சிறப்பு அம்சங்களாக நீங்க பாக்குறது என்ன ஜி?
இப்போ மூன்றாவது முறையாக பதவி ஏற்ற பிறகு பிரதமர் அவர்கள் இப்போ ரஷ்யா போயிருக்கார், கூடவே ஆஸ்திரியா போறார். சொல்ல போனா யூரோப்ல வந்து நம்ம யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு வந்துட்ட பிறகு இண்டிவிஜுவலா ஒவ்வொரு நாட்டுக்கும் போவது, அந்த தனித்தனியாக உறவுகளை வளர்த்து கொள்வது அப்படின்னதுல அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருந்தாங்க. பட் அது தப்புன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன்லயே ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஹங்கேரி ஒரு பக்கம், போலந்து ஒரு பக்கம், அப்படி ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி இந்த உக்ரைன் ரஷ்யா வார்ல ஹங்கேரியோட கருத்து ஒரு மாதிரி இருக்கு, போலந்துடைய கருத்து ஒரு மாதிரி இருக்கு. அண்டு இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் அப்படின்ற விஷயத்திலே வந்து ஒரு பெரிய பிளவு இருக்கின்றது யூரோப்பியன் யூனியன் நாடுகளுக்குள்ள. அண்டு பிரிட்டன் வெளில போன மாதிரி சொல்ல முடியாது. ஆஹ் இன்னும் சில நாடுகளும் வருகின்ற காலகட்டத்துல வெளில போனோம் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அது உடனே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் அங்க பிரான்ஸ், ஜெர்மனி இவங்க ரெண்டு பேர் தான் ஆதிக்கம் செலுத்துவது. அண்ட் ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் நல்ல வளமான ஒரு நாடுங்க. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு காலனி ஆதிக்க நாடாக இருந்தது. பல நாடுகளை காலனி ஆதிக்கத்துக்கு உட்படுத்தி வைத்திருந்தது. அதனால ஏராளமான செல்வத்தெல்லாம் சுரண்டின் வந்து சேர்த்து வச்சிருந்தாங்க. இப்ப பட்ஜெட்ல டெபிசிட் வந்து நிற்குது, அது வேற விஷயம். இருந்தாலும் இராணுவ பலமா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த எக்கனாமிக் கிளவுட் அப்படின்றதும் அவங்களுக்கு நிறையவே இருக்குது. அதையெல்லாம் வந்து நீங்க வளர்ந்து வருகின்ற நாடுகள், என்ன சார் யூரோப்ல இருக்கிறதெல்லாம் வளர்ந்து வருகின்ற நாடுகளா அப்படின்னா அங்க போய் பார்த்தாதான் தெரியும். ஸோ நாங்க எப்படி இருக்கோமோ நீங்களும் அப்படியே இருக்கணும் அப்படின்னு திணிக்கிறது வந்து வேலைக்கு ஆகாதுங்க. இது எப்படின்னா அந்த சம்சாரம் அது மின்சாரம் மாதிரி தான். ஒரு மூணு பசங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சம்பாதிக்கிறாங்க. ஆனா மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னா கஷ்டம்தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் இருக்கு. ஸோ அதனால இண்டிவிஜுவலா அந்தந்த நாடுகளோட போயிட்டு உறவுகளை வளர்ப்பது அப்படின்னது ஒரு லாங் டேர்ம் பிளானிங்கா நான் பாக்குறேன். அடுத்தது ரஷ்யா அப்படின்னு வரும்போது இன்றைக்கு வந்து ரஷ்யா நமக்கு எவ்வளவு தேவையோ அதை விட நாம ரஷ்யாவுக்கு ரொம்பவே தேவை. என்ன சார் ரஷ்யா வந்து நமக்கு ஏராளமான ஆயிலை விற்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆயுதங்களை விற்கிறாங்க, ஸோ நாம தான் அவங்களுக்கு நிறைய காசு கொடுக்க வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்டர்நேஷனல் லெவல்ல ரஷ்யாவுக்கு வந்து இன்றைக்கு ஒரு ஒரு மாரல் சப்போர்ட் அப்படின்னா அது இந்தியா மூலமாகத்தான் கிடைக்கின்றது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கூட நீங்க வந்து முதல்ல இந்த ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினா ஆ நாங்கெல்லாம் சாங்ஷன் அப்படி இப்படின்னாங்க, வாயே திறக்கல. அதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்து யாரும் ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னாங்க. இந்த யூரோப்பியன் யூனியன் நாடுகள்லாம் கம்முன்னு வாயை பொத்திங்கன்னா சரிங்க ஏஜமா அப்படின்னு இருந்தாங்க. ஆனா இந்தியா சொல்லிட்டாங்க, எங்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் நாங்க செய்வோம் அப்படின்னு. நம்ம மேல சாங்ஷன் பேசவே இல்லையே. அந்த அதர் ஹேண்ட் நாம ரஷ்யாலேருந்து அப்படியே இங்க ஆயில வாங்குறோம், அதை அப்படியே ரிஃபைன் பண்றோம், அப்படியே இங்கேருந்து யூரோப்பியன் நேஷன்ஸ்க்கு நாம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதையும் அமெரிக்கா தடுக்கல. என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அது நீங்க இங்க வந்து ரிஃபைன் பண்ண உடனே அது வந்து நல்ல எண்ணெய் ஆயிடுச்சு. என்ன கதை சொல்றாங்க பாத்தீங்களா? ஏன்னா நாம இப்படி கை மாத்தி அனுப்பல அப்படின்னு சொன்னா எண்ணெய் விலை கண்ணா பின்னான்னு ஏறிடும், சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரியும். அதனால நம்ம மூலமா இன்னைக்கு யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸோ இல்ல அமெரிக்காவோ நிறைய விஷயங்களை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா வந்து ஒரு இம்பார்ட்டன்டான பொசிஷன்ல இருக்கு. அமெரிக்காவுக்கும் நாம நட்பு, ரஷ்யாவுக்கும் நாம நட்பு. அவங்க ரெண்டு பேருக்கு சண்டையா இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே நாம இப்ப தேவையாக இருக்கின்றோம். அண்ட் விரைவிலேயே அந்த அமெரிக்க தேர்தல் முடிவதற்கு முன்னாடி ட்ரை பண்ணுவாங்களான்னா அந்த நம்பிக்கை எனக்கு போயிடுச்சுங்க. ஏன்னா பைடன் அங்க சாரி அவர் என்ன பேசுவார்னு அவருக்கே தெரியாது, விட்டுருங்க. ஸோ அடுத்த ஜனாதிபதி இவரே வந்தாருன்னா சுத்தம், ஆனா அவர் வருவதற்கு வாய்ப்பில்லை. அடுத்தது யாராவது வந்தாங்கன்னா அப்போ அந்த ஒரு அமைதி அப்படின்றத நோக்கி முன்னேறும் இந்த யுத்தம். எப்படி இருந்தாலும் சண்டையை நிறுத்தி தானங்க ஆகணும். அப்போ இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கும். கூடவே இந்த எக்கனாமிக் கோஆபரேஷன் அப்படின்றது, ஏன்னா நாம வந்து நிறைய வாங்குறோம், இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்றது கம்மியா இருக்கு, அதனால சர்ப்ளஸா இருக்கு. ஏன்னா இப்ப இந்த ருபி ரூபிள்ல தானே ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பணத்தை வந்து நீங்க இந்தியாவில இன்வெஸ்ட் பண்ணுங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்டும் அதுல இருக்க போகுது. ஸோ இது வந்து இரண்டு நாடுகளுக்குமே ஒரு வின் வின் சுச்சுவேஷன். அதனால இது வந்து நாட்டுக்கு ரொம்ப நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அரசியல் காரணங்களுக்காக என்ன ஒன்னா சொல்லலாம் எதிர்கட்சிகள், பட் அதையெல்லாம் நாம புறம் தள்ளி விட்டு நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை பத்தி மட்டுமே பேசணும்னு நினைக்கிறேன் விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.